நான் எனக்கு வந்து நான் லோனு வந்து அவங்க எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க. என்னோடய ஒய்ஃபு தான் லோனு வந்து கேட்டது.
ஓகே. ஓகே.
அவங்க வந்து ரொம்ப கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்மளோட ரெக்யர்மெண்ட்டு நீங்கள் சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். அடிக்கடி நோட் பண்ணிக்கோங்க, அடிக்கடி எனக்கு கால் பண்ணி கேட்டதுனால உங்களால் 24 மந்த் பண்ண முடியுமான்னு கேட்டோம்.
சரிங்க சார். ஓகே.
சரி ஓகே பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரு 2 டேஸ் டைம் கொடுங்க, நான் திங்க் பண்ணிவிட்டு லோனு வாங்கினா நான் கட்டணும்ல, நீங்கள் ஜஸ்ட்டு தரீங்கன்றதுக்கோசம் நான் வாங்கிட்டு நான் திருப்பி கட்டணும்ல, என்னால் அது அந்த நான் 24 மந்த்துக்கு என்னால் வந்து திருப்பி கட்ட முடியுமா கட்ட முடியாதான்றதை நான் திங்க் பண்ணிவிட்டு 2 டேஸில் நான் கால் பேக் பண்ணுறேங்கன்னு சொல்லியிருந்தேன் நான்.
சரி. ஆ. கண்டிப்பா. ஆமா, ஆமா. கண்டிப்பா. சரி.
சரிங்களா? இல்லைங்க முடியாது, நீங்கள் இன்றைக்கே பண்ணால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா செட் ஆகாதுங்க, அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிடும். நான் என்ன சொல்லிட்டேன், அப்படி எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு உடனே இப்போ பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் கேன்சல் பண்ணிடுங்க. நான்
இது கேன்சல் பண்ண சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு பிரான்ச்சுக்கு வந்திருக்காதே சார்.
அதை தாங்க சொல்கிறேன். நான் அன்றைக்கே சொல்லிட்டேன். இது வந்து நடந்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது.
அதே எக்ஸாக்டா 23ஆம் தேதி.
நான் அன்னைக்கே கேன்சல் பண்ணிடுங்க, எங்களுக்கு லோனே வேணாம், எனக்கு நீங்கள் வந்து எனக்கு லோன் கொடுக்கும்போதே என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒருவேளை ஒரு மாதம் 2 மாதம் என்னால் கட்ட முடியாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் எப்படி நடந்துப்பீங்கன்றது எனக்கு இப்போவே தெரியுது, எனக்கு வேணாங்கன்னு நான் சொல்லிட்டேன். நான்
சரி.
எனக்கு அதுக்கப்புறம் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க ஓகேங்க நான் கேன்சல் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 2 டேஸ் கழித்து
இல்ல சார், என்கிட்ட சொல்வீங்க இல்லையா?
சொல்லுங்கள்.
எனக்கு எக்ஸிகியூட்டிவ், எனக்கு லோன் அப்ளிகேஷன் பிரான்ச் வந்ததுக்கு அப்புறம் என்னோட எக்ஸிகியூட்டிவ் வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க மேடம்க்கு.
ஓகே
அவங்க அப்பார்ட்மெண்ட் வெளியூர்ல இருக்கேன், நான் இன்னைக்கு வந்துருவேன், எனக்கு வந்துட்டு கால் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. 2-3 வாட்டி வந்து இல்ல சார் வெளில இருக்கேன் இன்னும் வரல, போஸ்ட்பான்மெண்ட் தான் ஆயிட்டு இருந்தது.
சரி
ஸோ எனக்கு வந்து என்னாச்சு, எனக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஒரே ஸ்டேஜ்ல வச்சிருக்க முடியாது.
ஓகே
ஸோ அதனால வந்து கஸ்டமர் வந்து ப்ராப்பரான அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஹோல்ட்ல நிக்குது.
ம்
இப்ப எனக்கு வந்து நான் வந்து அப்ளிகேஷன் கிளியர் பண்ணணும்.
ஓகே ஓகே.
சரியா? இது ஹோல்டு இருக்கிறது நான் எதுக்கு கால், ஒரு நிமிஷம் இவ்வளவு நேரம் பேசினீங்களா, நான் கேட்டேன் இல்லையா?
நான் ஒன்றுமே இல்லை சார், நான் சொல்லிடுறேன்.
இவ்வளவு நேரம் பேசுனீங்க இல்லையா, நான் கேட்டேன் இல்லையா, பொறுமையா
நான் கேன்சல் பண்ண சொல்லி ரொம்ப நாள் ஆகுது.
கேன்சல் பண்ணிட்டு போக போறேன் நான், முடிஞ்சிச்சு.
அப்போ நீங்கள் எது எனக்கு தெரில.
யாருக்கும் லோன் ஆஃபர் வர போறது இல்லை, இவ்வளவுதான், மேக் it simple, அவ்வளவு முடிஞ்சிச்சு.
நான் ஒரு நிமிஷம் இருங்க. அப்போ எதுக்கு நீங்கள் சிபில் அடிவாங்கன்னு சொல்கிறீங்க? என்ன சம்மந்தத்துக்கு சிபில் அடிவாங்க, எதுக்காகன்னு கேட்குறேன் நான்.
கண்டிப்பா ரிஃப்ளெக்ட் ஆகுமே. லோன் அப்ளை பண்ணி கேன்சல் ஆனா கண்டிப்பா சிபில்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
லோனே நான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்னை எந்த எக்ஸிக்யூட்டிவும் வந்து நேரில் மீட் பண்ணல, எங்கள் வீட்டுக்கு வந்தோ இல்லை நேரில் வந்தோ யாருமே மீட் பண்ணல.
நான் சொல்றேன், எக்ஸிக்யூட்டிவ் யாரும் வரலையே,
அதை தான் சொல்கிறேன். என்னை யாரும் வந்து ஒரு நிமிஷம் இருங்க, என்னை வந்து யாரும் வந்து
சொல்லிட்டு இருக்கேன். நீங்க உங்க வேணான்றதுக்கு இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் எனக்கு வேணாம்.
சார் நான் அதை தான் மறுபடியும் சொல்கிறேன், நான் வேணாம்.
வெரி சிம்பிள், அவ்வளவுதான்.
நான் இப்போ நான் எதுக்கு நான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி, இப்போ நான் கால் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இப்போ எதுக்காக நான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன்னா, லாஸ்ட் ஒரு 4 டேஸாக நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். நான் idfc பேங்க்கு கிட்ட நான் சொல்லிட்டேன், எனக்கு மறுபடியும் மறுபடியும் கால் வருது.
இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க சார்?
நான் வேணாம், உங்களை மாதிரி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க.
இல்ல இல்ல சரி
எனக்கு இதுக்கு முன்னாடியே கால் பண்ண 2-3 பேர் கிட்டத்தட்ட பண்ணிட்டாங்க. கஸ்டமர் கேர்லேயும் நிறைய கால் வந்துச்சு. நான் மறுபடியும் அவங்கக்கிட்டேயும் சொல்லிட்டேன். நான் மறுபடியும் மறுபடியும் எனக்கு கால் வந்துகிட்டே இருக்குது.
சரிங்க.
நான் வேணான்னு ஒருத்தர் சொன்னால் நீங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொன்னால்
இல்ல சார், எனக்கு இப்பதான் வேணான்ற இதுவே வருது.
எனக்கு
எனக்கு முன்னாடி வந்து நீங்க எக்ஸிகியூட்டிவ் கிட்ட மேடமோட நம்பர் தான் இது.
இப்போ நீங்கள் வந்து மேனேஜர், நீங்கள் தான் அத்தாரிட்டிங்களா?
மேடம் கிட்ட தான் பேசினாங்க.
நீங்கள் தான் மெயின் அத்தாரிட்டி, அப்படி தானே?
ஆமா ஆமா, நான் தான் சேல்ஸ் மேனேஜர்.
சரிங்க, நான் இப்போ ஓகே ஓகே சார்,
என்கிட்ட தான் அப்ளிகேஷன் இருக்கு. இப்போ எனக்கு வந்து நீங்க ஓகே ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லைன்னா கேன்சல் பண்ண போறோம், அவ்வளவுதான்.
நான் உங்ககிட்ட நான் இப்போ சொல்லிட்டேன். ஒன்றும் இல்லை சார், நான் இப்போ உங்ககிட்ட நான் அதை தான் சார் சொல்கிறேன். நான் இப்போ உங்ககிட்ட நான் கேன்சல் பண்ணிடுங்க நான் சொல்லிட்டேன், புரியுதுங்களா?
ம் சரி
எனக்கு நான் வந்து முதல்ல அப்ளையே பண்ணல, நான் வந்து அப்ளை பண்ணல லோனுக்கு,
சார், இது நீங்க அப்ளை பண்ணல, மேடம் அப்ளை பண்ணிருக்காங்க, அவங்க கிட்ட
இப்போ யாருமே பண்ணலங்க. நான் தான் ஃபோன் வச்சுருக்கேன், இந்த நம்பர் நான் தான் யூஸ் பண்ணுறேன். எங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க தொல்லை தாங்க முடியாமல் நீங்கள் நேரில் வர சொல்லுங்கள், அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே நமக்கு கட்டுப்படி ஆச்சு அப்படின்னா நாங்கள் வந்து லோன் அப்ளை பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம்.
சரி,
அவ்வளோதான். எனக்கு வந்து
எனக்கு back to back back to back call வந்துட்டே இருக்கு. கேன்சல் பண்ணணும், அவ்வளவுதானே? நான் கேன்சல் பண்ணிடுறேன்.
அவ்வளோதான்
சரியா? நீங்க ரொம்ப தெளிவா சொல்றீங்க. அடுத்து யாராவது கால் பண்ணாலும் எனக்கு லோன் அதாவது வேணான்ற விஷயத்த ஸ்ட்ராங்கா சொல்லுங்க.
சார்.
வேணாம்னா வேணாம், யார் உங்களை ஃபோர்ஸ் பண்ண போறாங்க?
நான் இப்போ உங்ககிட்ட இப்போ தெளிவாக சொன்னேன் சார். நான் இதுக்கு மேலே நீங்கள் தான் அத்தாரிட்டி சொல்லிட்டீங்க, நீங்கள் தான் மேனேஜர் சொன்னீங்க. நான் இதுக்கு மேலே வேறு யார்கிட்ட நான் தெளிவாக சொல்லணும் சொல்லுங்கள்?
அவ்வளவுதான், that's it.
அவ்வளோதான். நான் மறுபடியும் நான் வேறு யார்கிட்ட சொல்லணும்? நீங்கள் தான் சொல்லணும். இப்போது
இல்ல, நீங்க வேற நீங்க வந்து கான்வர்சேஷன் வளரணும்னு இது பண்றீங்க.
நான் வளர்க்கணும்னு சொல்லவே இல்லை சார்.
நான் இங்க கேன்சல் பண்ணிக்கிறேன்.
நான் அதோட முடிச்சிட்டேன்.
இல்ல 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 இல்ல, போதும்.
நீங்கள் தான் நீங்கள் எனக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க சார்.
நான் இதை வந்து கேன்சலேஷனே எடுத்துடுறேன்.
நீங்கள் இனிமேல் எனக்கு கால் வராத, நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுதான் நான் சொல்கிறேன்.
Done done
நீங்கள் தானே மேனேஜர், நீங்கள் தானே பண்ணணும். அதை நான் இனிமேல் கால் வராது சார்னு சொல்லி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
okay, done done.
Okay sir, அவ்வளோதான். Thank you. ம்.